வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம போட்டு வந்து நல்லா கட்டிச்சோறு கட்டி நம்ம தங்கலுக்கு போனோம்ல, எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோவில் நிறையா ஃபன்னாக சும்மா நாங்கள் யதார்த்தமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பேசுகிறது அந்த மாதிரிலாம் இருக்கும்.
இருக்கும்டா வீட்டுல.
அவ்வளோக்கா கடல் ஓடிச்சு.
கடல் சரியான ஓட்டுப்பா.
ஆ.
அதுக்கு தான் நீ சொல்லணும்.
அதான் சொல்லாம இருக்குது.
அவங்களுக்கு ஏய், அவங்களுக்கு ஊரே போயிட்டு அவங்களுக்கு தனியா குழம்பு வந்துரும்டா. மீனை போடுறோம்ல, அதுக்கு முன்னாடி குழம்பு ஒதுக்கிடுவோம்.
மச்சான், வலையை 8 மணிக்கு கடல் ஓடிட்டு மச்சான்.
அதுக்காண்டி அவங்களுக்கு
பாடு இல்லை.
வெளுப்புக்கு
இன்னைக்கு வேற இருக்குண்ணே, 8 மணிக்கு 9 மணிக்கு வந்துருவாங்க. இருந்தாலும் சரி பார்த்துட்டு வருவோம், இன்னும் தெரியலையேன்னு சொல்லி.
ஒரு 2-3 வளத்துல கூலம் போல.
ஏய் மாதவன், மாதவன், கீழே பிரிஸ்கெட் இருக்கு.
ஆ. நாங்கள் வந்து கடலை க்ளீன் பண்ணிக்கிருக்கோம். கடல் மேல கிடக்கிற கல்லை ஃபுல்லாக எடுத்துக்க. இப்போதான் பறந்து வந்துக்கிருக்கு.
இல்லை, இது இந்த வகை, இது இவ்வளோ தான் இதுக்கு மேல இது ஒரு வகையான உயிரோட தான் இருக்கு.
இவ்வளோதானா? ஆ, இவ்வளோ பேரும் கடலுக்கு போனால் நேரம் வலையை கழிச்சு வந்துருக்கலாம்ல விட்டுட்டு.
என்ன சொல்ல வர்ற சொல்லு, என்ன சொல்ல வர்ற?
அதையும் திரும்பி சொல்லு பாக்க. ஒரு நாளைக்கு 200 ரூபா பங்கு வேணும்னா என்ன அல்ல அழியத்தலாம்.
ஆமாம், கடத்தண்ணில் அவிச்சாதான் நல்லா இருக்கும்.
மாதம் வீடியோ எடுக்கும்போது நான் பார்த்துருக்கேன். நம்ம நல்ல ஒரு விஷயம் பேசுவோம்ல, ஒரு அப்பமெல்லாம் வீடியோ எடுக்கணும்.
அவன் வேடிக்கை வைக்கமுல நல்லா வந்தான்டா.
வாங்க இல்ல, வாங்க இல்ல.
ஓரா ஓரா ஓரா. அப்புறம் எவிரோனுக்கு மட்டும் நான் கையில்
எவ்வளோன்னு தான் ஓரா கழிக்கிறதுல ஃபர்ஸ்ட்டு. ஆனால் கிளைமேட் நல்லா இருக்கு. அது பிளக் பாயிண்ட் கரை பிடிச்சிருக்கிறதுனால மேலே எடுத்து வந்த மாதிரி இருக்கு.
கம்பளி
சேருது.
செலவுக்கு எடுத்துறியடோ.
நாங்க அதுக்காண்டி வாங்கி
ஐஸ் ஐஸ் வாங்கி சாப்பிடலாம்.
சேமியா ஐசாமா?
பாயசமா?
ஏற்கனவே 7 கிலோ தண்ணியில விட்டாங்க.
தண்ணியில விட்டோம். யார் தண்ணியில விட்டாங்களோ அவங்களுக்குலாம் பேத்தி.
அப்பனா அண்ணனும் மரியாதை எழுதி.
நேத்து போட்டது.
நேத்து.
நேத்து போட்டது.
அதுக்காண்டி பேத்தைக்கெல்லாம் ஐஸ் அடிப்பாங்களா? ஐஸுக்கு விற்க மாட்டாங்க.
ஓரத்தை தான் போட சொன்னேன். அது யாரை ஐஸ் அடிக்கிறது? கார்த்திக் போட.
அதுவும் சுந்தர்சி படம் தான், இதுவும் சுந்தர்சி படம் தான்.
கழுங்க கழுங்க.
ஆமா, குனிய கூடாது மாமா, நம்ம நிமிரணும்.
குனிய கூடாதா? குனிஞ்சு நிமிந்தோம்னா அந்த வலை கீழே இது
அந்த ஸ்பீடு இதை வேகமா எடுக்க முடியாது.
டேய், என்ன கழிச்சிருவீங்களா மாமா?
பாத்துக்கடா, என்ன மாதிரி அழகா இருக்கு பாத்தியா?
அடே, மீனை காட்டுறா.
அவன மாதிரி அழகா இருக்கான்.
அடே, எங்க கீழே விட்டான்.
வீடியோ போய் சொல்லுவோமே.
அழகா தானே இருக்க நீங்க.
என்ன சொல்லிட்டு போறேன்?
இல்ல, அவர் உள்ள கூட ரெண்டு மூணு ஆள் போனாங்க. வேலை பாருங்க பாருங்க டக்குனு.
என்ன சொன்னா?
அன்னைக்கு தான்டா அது மறுநாள் நீ வந்துருந்தீங்க கடலுக்கு.
எவ்வளோண்ணே? எவ்வளோண்ணே?
அது யாரு இப்ப வீட்டுக்கு இருக்க சொன்னாங்க?
எதுக்கு?
அந்த படத்துல கரகாட்டக்காரன் அந்த கவுண்டர் என்ன பார்த்து ஏன்டா அந்த கேள்வி கேட்டு?
நான் என்னதான் சொல்லிட்டு போறேன், எதுக்கு கையில தண்ணி எதுக்கு எனக்கு கழிச்சு விட்டோம்?
கொரோனாவா? அது 2018 போயிட்டு.
கொரோனா மீன் பாத்துக்கிறீங்க.
வச்சு பேப்பர் நல்லா இருக்கும் போல.
அது செத்து போச்சுல. இல்லாட்ட தான் ஊதி இருக்குமே.
இது அப்படியே குண்டாகும், பந்து மாதிரி இப்படி உருளும். ஆனா இப்ப செத்து போச்சு.
செத்து போச்சு.
பாத்தீங்களா, நாங்க கொரோனாவையே கொல்லுவோம்.
சொல்லிட்டு தள்ளி விட்டானே. நவல்றா, அப்ப என்ன சொல்றேன் நவல்றான்னு.
அடே,
இது எல்லாரும் கல்லுன்னு தானே நினைப்பீங்க. இதே கல்லை கட்டுறது
வேறு நண்டு காலை உடைச்சிருக்கு. காலை உடைக்கலாம், எடுக்கவே முடியாது. கத்த கத்த வேற எவ்வளவு சிக்கி இருக்கு.
சர்வர் ப்ராப்ளம் தானே. நைட்டே சரியாயிட்டு.
உடைச்சிட்டாடா.
அது வேற வந்து ஏத்தணும்ல.
நான் எல்லாரும் இது கல்லுன்னு நினைப்பிய.
கல்லு மாதிரி தான் இருக்கு.
கடலுக்குள்ள இருக்கும்போது இவன் கல்லு. நான் ஒரு உண்மையா பார்த்தா அவன் நண்டு.
நிப்பாட்டுங்கன்னா எல்லாரும் தலைக்கு மேல பிடிக்கிறதுக்கு தான் நிப்பாட்ட சொன்னேன்.
நம்பிக்கிறேன்.
மூடு இல்ல மாப்பிள்ள, நிப்பாட்டுற மூடு இல்ல. நீ வாய்ஸ் நிப்பாட்ட முடியாது.
எடுத்துறேன்.
இங்கிட்டு இழுத்து கட்டுடா. டேய், இந்த கயித்தை இங்க வாரு. அடே, இந்த கயித்தை இழு.
தம்பி, என்ன பாக்ஸ் இருக்கா உள்ள? ஒன்று மட்டும் வை.
அண்ணா, முன்ன வை.
ரெண்டு பாக்ஸ் வச்சுட்டு பாக்ஸ் பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ், நாலு பாக்ஸ்.
அள்ளியாச்சு எல்லாத்தையும்.
நம்ம வண்டி தான். ஏய், இவன் ரெண்டு.
கொஞ்சம் வைங்க.
கூட போய் சொல்றாங்க.
99 கேள்வி.